மத்திய அரசு கொண்டு வந்துள்ள தொகுப்பு சட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சி மற்றும் தமிழக கட்டிடத் தொழிலாளர்கள் மத்திய சங்கம் கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்க கூட்டமைப்பின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பு மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்தியாவினுடைய பாரம்பரிய வரலாறு தொழிற்சங்க வரலாறு. இந்தியாவிலேயே முதல் முதலாக மேதின கொடியை ஏற்றி ஆசியா கண்டத்தையே திரும்பி பார்க்க வைத்தது நம்முடைய தமிழகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் இந்தியாவுக்கு தொழிலாளர் சட்டம் உருவாக்கப்பட்டது ஆங்கில அரசால். ஆனால் ஆங்கில அரசு அந்த சட்டத்தை உருவாக்குவதற்கு முன்னாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டிலேயே தூத்துக்குடியிலே கோரல் மில் தொழிலாளர்களின் உரிமைக்காக போராடி அவர்களுக்கு எட்டு மணி நேர வேலையும் சம்பள உயர்வும் விடுமுறையையும் பெற்றுத்தந்த பெருமை நம்முடைய தியாகி வ உ சிதம்பரனாருக்கு உண்டு. இன்று உலகமே திரும்பி பார்க்கின்ற முதல் தொழிற்சங்க தலைவரை உருவாக்கிய நாடு தமிழ்நாடு. ஆனால் அப்படியெல்லாம் போராடி பெற்ற உரிமை இன்று நாலு சட்ட தொகுப்பு என்கின்ற பெயரிலே மத்திய அரசு தொழிலாளர்களுக்கு விரோதமாக, கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாக இன்று செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சட்டத்தொகுப்பை எதிர்த்து நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தலைவர் பொன்குமார் தலைமையிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கட்டுமான தொழிலாளர் மத்திய சங்கமும் தொழிற்சங்க கூட்டமைப்பும் விவசாய தொழிலாளர் கட்சியும் நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். நேற்று முன்தினம் திருச்சியிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு முன்பாக ஒரு சிறப்பான ஆர்ப்பாட்டத்தை தலைவர் தலைமையிலே நடத்தியிருக்கிறோம். நாளையும் அதுபோன்று சென்னையிலே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து இந்த சட்டத்தை திரும்ப பெறும் வரை தமிழகம் முழுவதும் எங்களுடைய கூட்டமைப்பும் எங்களுடைய தொழிற்சங்கங்களும் விவசாய தொழிலாளர் கட்சியும் இந்த சட்டத்தை திரும்ப பெறும் வரை தொடர்ந்து போராடும் போராடும்.